ஹாய் ஹன்விதா, என்ன சாப்பிட்ற?
ஹாய். கொய்யாப்பழம்.
நல்லா இருந்துச்சா ஸ்கூல் இன்னைக்கு கிளாஸ் எல்லாம்?
நல்லா இருந்துச்சு.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்ட?
தோசை, சாம்பார்.
ஸ்வீட் ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லை.
லஞ்சு?
லஞ்ச் வந்து குழம்பு, சோயா, பாயாசம், அப்புறமா மோர்.
சோயா வந்து பொரியல் மாதிரி கொடுத்தாங்களா?
ஆமாம்.
மார்னிங் ஜூஸ் என்ன?
மார்னிங் ஜூஸ் வந்து சூப்பு,
என்ன சூப்பு?
கீரை சூப்பு.
இப்போல்லாம் சூப்பு தான் தர்றாங்க ஜூஸுக்கு பதிலாக.
ஆமாம்.
ஈவினிங் என்ன?
ஈவினிங் வந்து பச்சை பயிறு பால்.
இன்னைக்கு homework இருக்குதா?
இருக்குது.
எத்தனை homework?
3 இருக்குது.
என்னென்ன சப்ஜெக்டில்?
3 2 தான் இருக்குது.
என்னென்ன சப்ஜெக்டில்?
இங்கிலீஷ் அப்படி என்னன்னு தெரியல, பார்க்கணும்.
சரி, சாப்பிட்டு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, அதுக்கப்புறம் homework பண்ணலாம்.
சரி.
சத்தமாக பேசு. ஹன்விதா, homework பண்ணலாமா?
பண்ணல. இன்னைக்கு ஒரு லெட்டர் தந்தாங்க.
என்ன லெட்டரு? என்ன லெட்டர் இது?
Trip consent form.
இங்கே கொடு பார்க்கலாம். ட்ரிப்புக்கு 21 கூட்டிகிட்டு போகிறாங்களா?
ஆமாம்
சரி, இது டே ட்ரிப்பா இல்லை ஸ்டே பண்ணுற மாதிரியா?
மேம். எங்கள் கிளாஸ் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு மேம்கிட்ட கேட்டாங்க, இது வந்து ஸ்டே பண்ண மாதிரி எல்லாத்தையும் ஒன் டே ட்ரிப்பான்னு கேட்டதுக்கு மேம் வந்து இது வந்து காலையில் போயிட்டு நைட்டு வருமான்னு சொன்னாங்க.
டே ட்ரிப்பா?
ஆமாம்
ஆனால் காலையில் நேரத்துலேயே கூட்டிகிட்டு போய் நைட் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரம் இல்லை இங்கிருந்து.
ஆமாம். எனக்கு ஒரே அவ்வளோ நேரம் யாராச்சும் பஸ்ஸில் உட்காந்துட்டு போவாங்களா? அதனால தான் எனக்கு பிரச்சனை.
போவாங்க, கொஞ்சம் தூரமாக இருக்கிறங்காட்டி உங்களுக்கு சிரமமாக இருக்குது. நீங்கள் அவ்வளோ தூரம் என்ன ட்ராவல் பண்ணுனது இல்லைல்ல நீயே?
ஆமாம், 5 மணி நேரம் இல்லாட்டி 4 மணி நேரமாச்சும் எடுக்கும்.
6 hours நாங்கள் பார்த்தோம்.
சரி, நீங்கள் சேர்த்துறீங்களா இல்லையா?
இன்னும் 1 வீக் டைம் இருக்குதுல்ல, யோசிச்சு சொல்கிறேன்.
ஆமாம். சரி.
சரி, டைரி எடு, இன்னைக்கு என்ன homework ன்னு பார்க்கலாம். என்னென்ன homework ன்னு படி.
English read chapter 12, 14, 15 in grammar book, refer homework note. Dear parents, field trip circular is given. Dear parents, MS book is given for exam revision. Learn page 51 for test.
எப்போ எம்எஸ் எக்ஸாமு? ஆமாம், அந்த டைம் டேபிள் இருக்குது.
ஆமா,
எம்எஸ் டெஸ்ட் இருக்குதா?
MS டெஸ்ட்ல எக்ஸாம்.
இல்லை லாஸ்ட் ஏதோ சொன்ன டெஸ்ட்டுன்னா
வந்து 51 பேஜ் படிச்சுட்டு வந்து டெஸ்ட் இருக்கலாமா?
அதான் நாளைக்கு தானே?
நாளைக்கு அடுத்த மண்டே.
அப்படின்னா இங்கிலீஷ் மட்டும்தானே homework இன்னைக்கு?
ஆமா
இங்கிலீஷ் மட்டும்தான் homework அப்படின்னு இன்னைக்கு.
ஆமா,
எம்எஸ் ஆல்ரெடி படித்ததா இல்லை அந்த நியூ பேஜ் ஏதாவதா?
ஏற்கனவே படிச்சது தான்.
அந்த ரவீந்திரநாத் தாகூர் அது படிச்சோம்லாதா?
ஆமா.
சரி, அப்படின்னா அதை ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துக்கலாம்.
ம் சரி.
இங்கிலீஷான நிறைய பேஜ் படிக்கிற மாதிரி இருக்குது. இங்கிலீஷில் புக்கில் படிக்கிற மாதிரி இருக்குது இல்லை கிளாஸ் ஒர்க் நோட்லையா?
ஆமா, மேம் வந்து homework நோட் எழுதி தந்திருக்கிறாங்க. அதே நாம் படிக்கணும்.
சரி, படிக்கலாமா?
ஆ, படிக்கலாம். எனக்கு தமிழ்ல ஓரல் எக்ஸாம் வச்சாங்க அம்மா.
என்ன கேட்டாங்க?
வீட்டில் டாபிக் தந்து கீழே எழுதினாங்க, அது படிக்க சொன்னாங்க.
புக்கில் ஏதாவது ஒரு பேஜ் எடுத்தாங்களா இல்லை அவங்களா ஏதாவது
அவங்க ஒர்க் ஷீட் மாதிரி பண்ணாங்க.
அதை பார்த்து படிக்க சொன்னாங்களா?
ஆமா
எழுத்து கூட்டி படிக்க சொன்னாங்களா?
ஆமா,
எவ்வளோ ஒரு பேராகிராஃப் எவ்வளோ லைன்ஸ் இருக்கு?
4 இல்லாட்டி 3.
படிச்சிட்டியா கரெக்டா?
ஆ, படிச்சிட்டேன். ஒரே ஒரு மிஸ்டேக் வந்துச்சு.
என்ன?
3க்கு நான் 3ன்னு படிச்சுட்டு அப்புறமா 3ன்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் வேற என்ன கேட்டாங்க?
அதுக்கப்புறம் மயில் பற்றி சொல்ல சொன்னாங்க, அதையும் நான் சொல்லிட்டேன்.
சும்மா ரேண்டமா சொல்ல சொன்னாங்களா?
ஆமா, தமிழ்ல சொல்ல சொன்னாங்க.
என்ன நீ சொன்ன?
மயில் நம்முடைய தேசிய பறவை. மயில் தான் இருக்கிறது எல்லா பறவையும் பெரிய பறவை. மயில் வண்ணமா இருக்கும். மயிலுக்கு வண்ண இறகுகள் இருக்கும்.
அதுக்கப்புறம் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
மயிலை விடவே இன்னும் நல்லா பெரிய பறவையெல்லாம் இருக்குது. சும்மா ரேண்டமா ஒரு டாபிக் கொடுத்து ஆன் the ஸ்பாட்ல பேச சொல்லுவாங்களா?
ஆன் ஸ்பாட் கிடையாது, சும்மா மேம் கிட்ட நிற்க வச்சு பேசுவாங்க.
ம், அதான் அப்பவே டாபிக் கொடுத்தான்னு பேச சொல்றாங்களா? ப்ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் டைம் கொடுக்கறது இல்லைல.
இல்லை,
சரி, சூப்பர். முடிஞ்ச வரைக்கும் நீ கரெக்டாக சொல்லியிருக்கிற.
ம்.
சரி, பார்க்கலாம் ஓரல் என்னென்ன மார்க் வருதுன்னு பார்க்கலாம்.
அப்புறமா நாளைக்கு எனக்கு EVS oral வைப்பாங்க.
சொன்னாங்களா?
சொல்லலை.
ம்.
ஆனால் எனக்கு முன்னாடி ஒரு பையன் வரும், அவங்களுக்கு முன்னாடி 4 பேர் இருப்பாங்க. EVS ma'am வந்து அவங்க 4 பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சாங்க. ஊரில் அவங்களுக்கு வச்சு முடிச்சுட்டாங்க. அடுத்தது கௌஷிக் அப்படின்னா கௌதம், நான், ஜெனில், எங்கள் 4 பேர் வைப்பாங்க.
சரி, ஓகே. சரி, நாளைக்கு நல்லா பண்ண. உனக்கு EVS பிடிச்ச சப்ஜெக்ட் தானே?
ஆ சரி. ஆமாம்.
சரி, நல்லா பண்ண.
ம் சரி.
சரி, அடுத்தது இங்கிலீஷில் கிராமரை போல்.
ஆமாம்.
சரி, படி, நான் கொஸ்டின் கேட்குறேன்.
ம் சரி.
கொஸ்டின் கேட்டா?
ம் சரிங்க.
பொசிஷன் வேர்ட்ஸ் எல்லாம் என்னென்ன?
In, on, under, beside, over.
சரி, ரெண்டு சென்டென்ஸ் சொல்கிறேன், அங்கே என்ன வரும்னு சொல்லு.
ம் சரி.
Vegetables are dash the basket.
In,
Birds are flying dash the tree.
over,
The cat is sitting dash the table.
under.
சரி, சாப்டர் 14 கேட்கட்டா? ஆர்டிகல்ஸ் கேட்கட்டா?
ஆ கேளுங்க. ஆ கேளுங்க.
என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்குது?
A and the.
எது எது வந்து எது எது போடும்னு சொல்லு.
Vowels வந்து and consonants, sorry, vowels வந்து and consonants வந்து a, naming words இல்லாட்டி universal things வந்து the.
Universal திங்ஸ்னு தெரியுமா உனக்கு? என்ன என்ன?
ம் தெரியும். ஸ்கை, மூனு, சன்னு, எர்த்து அந்த மாதிரி.
சரி, எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு கேட்கட்டா?
ஆ.
Dash elephant.
And,
Dash fountain.
A,
Dash earth.
the.
Earth வந்து யூனிவர்சல் திங்க், அதனால த வருது.
ஆமா.
சரி, நெக்ஸ்ட் சாப்டர் கேட்குறேன்.
ம் சரி.
ஜாயினிங் வேர்ட்ஸு என்னென்ன ஜாயினிங் வேர்ட்ஸ் இருக்குது சொல்லு.
ம். And, or, but, so.
Example கேட்கட்டா?
ஆ கேளுங்க.
My brother is a good dancer dash a singer.
And.
You want juice ah sorry sir, நானே ஆன்சர் சொல்லிட்டேன். You want juice dash milk.
He is ill dash he comes to school.
But.
She is rich dash she help others.
So.
சரி, நீயே ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி சொல்லு பார்க்கலாம்.
He is bad boy, but he good in reading.
Okay, சரி, அண்டு வச்சு ஏதாவது சென்டென்ஸ் மேக் பண்ணி சொல்லு.
My brother and sisters is school topper in, sorry, my brother and sister is school topper.
எது ஜாயினிங் வேர்ட்ஸ் அதில் வரல?
And brother and.
My brother and சிஸ்டரா? சரி சரி, ஓகே. எம்எஸ் படிச்சிட்டியா?
ஆ, படிச்சுட்டேன்.
கேக்கட்டா?
ஆ, கேளுங்க.
Where can you find your national flag flying always?
Rashtrapati Bhavan, Supreme Court of India.
அங்கதான் எப்பவுமே நம்ம நேஷனல் ஃபிளாக் பறந்துட்டே இருக்கு.
பறக்கும்.
What do the colours in our flag represent?
Saffron, sacrifice and courage. And sacrifice and courage, comma போட்டு white, truth and faith, comma போட்டு
Faith வராது.
Peace, கம்மா போட்டு green, faith.
Who wrote our national anthem? How much time is taken to sing it?
Rabindranath Tagore, 52 seconds.
Which is our national emblem? What is written on it?
Three lines, Satyameva Jayate. அது மீனிங் வந்து ட்ரூத் ஒன்லி ட்ரிம்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான homework முடிச்சாச்சு. நாம நாளைக்கு பார்க்கலாம். chikkubukku vlog subscribe பண்ணுங்க. பாய்.